Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட தலைமுடியை நல்லா நீளமாக அடர்த்தியாக கருமையாக மாற்றக்கூடிய ஒரு சூப்பரான ஹோம் மேட் பேக் தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்க்க பேக் மாதிரி இருக்காது, லிக்விட் மாதிரி இருக்காது. இந்த கலவையை நீங்கள் உங்கள் ஹேரில் உச்சந்தலையிலிருந்து முடியோட நுனிக்கால் வரையும் நீங்கள் தடவிட்டு வர்றப்ப உங்களுக்கு இருக்கிற நரைமுடி மாற ஆரம்பிக்கும். நரைமுடி எல்லாமே அதுவும் கருப்பாக மாற ஆரம்பிக்கும். முடி நீளமாக அடர்த்தியாக கரு கருன்னு ஷைனிங்காக மின்ன ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஹேர் பேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஹேர் பேக்கை உடனே ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இப்போ இந்த ரெமடி எப்படி தயாரிக்கலாங்கிறத நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்த புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சீரம் ரெடி பண்ணுறதுக்காண்டி நான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிற ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயம் நம்ம வீட்டு கிச்சனில் எல்லார் வீட்லேயும் அஞ்சரைப்பட்டியில் இருக்கிற ஒரு அருமையான ஒரு ஹேருக்கு முக்கியமாக சத்துக்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான். இப்போது இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை எடுத்திருக்கேன். அடுத்து இது கூட நான் இப்போ என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் நம்ம முடிக்கு அப்படி ஒரு சத்துக்களை வழங்கக்கூடிய, நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு அருமையான மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பொருள். இப்போது இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கருஞ்சீரகமும் ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கருஞ்சீரகம் வெந்தயத்தையும் மிக்ஸ் பண்ணதை நான் இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நான் ஆட் பண்ணுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம அரைச்சி கொண்டு வர போகிறோம். இந்த கருஞ்சீரகத்துக்கு நம்ம முடியை நல்லா கரு கருன்னு கருமையாக அடர்த்தியாக நீளமாக வளர்க்க வைக்கிறக்கூடிய ஒரு சத்து வந்து அதிகமாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருஞ்சீரகத்தை நம்ம இன்டேக்காகவும் எடுத்துகிட்டு வர்றப்ப நம்ம முடிக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருஞ்சீரகம் நம்ம முடிக்கு ஏற்பட்ட அந்த பிளவு, பொடுகு, பேன் இந்த மாதிரி இருக்கிற எல்லா பிரச்சனையும், முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையும் போகக்கூடிய தன்மை இந்த கருஞ்சீரகத்துக்கு அதிகமாகவே இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம தலையில் வந்து மேல் பகுதி ரொம்ப நமக்கு சூடாக இருக்கும். அந்த சூட்டுனால தான் நம்மளோட தலைமுடி கொட்ட ஆரம்பிக்கும். உடல் சூடு தான் மெயினாக தலைமுடி கொட்டுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் நம்ம உடல் சூட்டை குறைக்கிறதுக்காண்டி இது கூட வெந்தயத்தை ஆட் பண்ணுறோம். இந்த வெந்தயத்தில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே நம்ம தலை உச்சந்தலையில் இருக்கிற சூட்டை தணிச்சு நம்ம முடி வளர்ச்சிக்கு உதவக்கூடியது. இப்போ இது ரெண்டத்தையும் சேர்த்து நம்ம ஒரு சீரம் ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதை நான் மிக்சியில் அரைச்சிட்டு வர்றேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைச்ச அந்த கலவையை நான் இப்போ இந்த பவுலில் ஊற்றிக்கிறேன். இப்போ அடியில் தேங்கி இருக்கிற இந்த பொருளையும் சேர்த்தே நம்ம இது கூட ஆட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்க்குறதுக்கு நல்லா கருப்பு கலரில் தெரியுது. இதை நம்ம ஹேரில் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு குளிக்க போகிற ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி இதை நல்லா ஹேரில் உச்சந்தலையிலிருந்து முடியோட அடி வரையும் நல்லா குளிர இதை தடவிட்டு நல்ல ஒரு ஹேர் பேக் மாதிரி இந்த ஜெல் மாதிரி இனிமேல் வெந்தயம் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம ஹேரில் இதை அப்ளை பண்ணோன்னே அது ஒரு ஜெல் மாதிரி மாற ஆரம்பிக்கும். இதில் இருக்கிற எசன்ஸ் அப்படியே நம்ம ஹேருக்கு மாறி நம்ம ஹேரோட வளர்ச்சியை தூண்டும். இதை நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் தலைக்கு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு இருபது நிமிஷம் இதை நம்ம தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இருபது நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறமா ஷாம்புவோ அல்லது சீயக்காயோ எதுனாலும் போட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நம்ம பண்ணிட்டு வர்றப்ப நம்ம முடிக்கு ஊட்டச்சத்துக்கள் கிடைத்து நம்ம முடி வந்து கருமையாக கரு கருன்னு நல்லா அடர்த்தியாக மாற ஆரம்பிக்கும், நல்லா வளரக்கூட ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருஞ்சீரகம் நம்ம முடியை கருப்பாக மாற்றுறதுக்கு ரொம்பவே உதவி செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ட்ரை பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.